வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. இந்த 2-3 நாளாக யூடியூப் போடலிங்க. அதனால தான் இன்றைக்கி யூடியூப் போடலான்னு. இப்போ நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த 16 வருஷத்தில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்ங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. இந்த 10 நாளாகவே பார்த்தீங்கன்னாமே இப்போ நமக்கு பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து நிறையா ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க, திருப்பூர்லேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, அதே மாதிரி வந்து உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி பழனி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், அதே மாதிரி தாராபுரமுங்க, பல்லடம், அவனாசி, காங்கேயம், பெருந்துறை, சென்னிமலை, அதே மாதிரி சங்ககிரிங்க, எல்லா ஏரியாவிலையும் சேலம், நாமக்கல், வேலாயுதம்பாளையமுங்க, அந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் நமக்கு ஜாதகம் போட்டோவெல்லாம் அனுப்பிச்சுட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாமே அனுப்பிச்சுட்றாங்க. வெளி மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோடய நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். இதில் எந்த மாதிரி கான்செப்ட் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு பார்க்கலாம், எந்த கான்செப்டில் பார்க்கலாம் அதே கான்செப்டில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லப்போனால் ஐடியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஐடியிலே பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வெளிநாட்டு மாப்பிள்ளையோ பொண்ணுங்களை நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி டாக்டர், வெளிநாட்டில் டாக்டர் இருக்காங்க, வெளிநாட்டு டாக்டர் வேணும் பொண்ணு வேணும், அதிலே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகமும் நம்ம கைவசம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஐபி ஜாதகமெல்லாம் நம்ம நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு 200 கோடி, 100 கோடி, 150 கோடி சொத்து மதிப்பு வச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்க, மில் ஓனருங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய இடமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா ஜாதகங்கள் வந்துருக்குதுங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் படிச்சுட்டு இருக்கிற பசங்க ஜாதகமெல்லாம் இப்போ நம்மள்ட்ட வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கிறாங்க பசங்க, அந்த ஜாதகமெல்லாம் இப்போ நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விதமான ஜாதகம் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த கான்செப்டில் பார்க்கலாம் அதே கான்செப்டில் அந்த மாவட்டத்திலே எடுத்துக்கலாமுங்க. கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கலாமுங்க, திருப்பூர்னா திருப்பூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க, திண்டுக்கல்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க. அதேமாரி கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாமுங்க, நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம்னா சேலம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்குங்க. இதில் எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட கைவசம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு, அந்த ஆண்டவன் அருள் வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே நமக்கு எந்த மாதிரி உங்களுக்கு எந்த கான்செப்டில் வேணும் உங்கள் பொண்ணுக்கு பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு பார்த்தாலும் சரிங்க, பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்டில் நிறைய ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குங்க.
அந்த ஆண்டவன் அருளால் நிறைய அனுப்பிச்சி விட்ட நல்ல நல்ல உள்ளங்களுக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அஜய் கொங்கு மேட்ரி சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேனுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி ஒரு உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேன். அதே மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா அஜய் கொங்கு மேட்ரிமோனி எங்கே இருக்குது, என்ன விவரம், எல்லா டீட்டெயிலுமே பயோடேட்டா எல்லாம் வந்துடும். நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு திருமணம் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு சீக்கிரம் நடக்கட்டும்னு அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. இப்போ 16 வருஷ காலகட்டங்கள்லாம் கண்ணுக்கடங்காத என்ன சொல்கிறதுங்க, எண்ணில் அடங்காத ஜாதகங்கள் கல்யாணம் நம்ம பெருமைக்காக சொல்லக்கூடாதுங்க. நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சூட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ நான் அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. அதே மாதிரி ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மா வச்சு சுதானாவை பார்த்துக்குங்க. நல்ல மாதிரி அவங்களையும் பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை பையனை போல் அவங்களையும் பாருங்கள். அதாங்க என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.